எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? The Holy Bible அப்படிங்கிற இந்த சேனலை ஆரம்பிக்க வச்ச ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றிங்க. ரெண்டாவது, இந்த சேனலை ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாத்துக்கும் ரெண்டாவது மிகப்பெரிய நன்றி. ஓகே, ரொம்ப நாளாக நான் பிளான் பண்ணது தான், நம்ம வந்து இந்த சோஷியல் மீடியா மூலம் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள ஒரு ஏவுதல் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த அடிப்படையில் தான் அந்த சேனலை நம்ம வந்து ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக எப்போ ஆரம்பித்தோம் அப்படின்னா, கோவிட் டைமில் தான் இதை ஆரம்பித்தேன். நான் வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வந்தோம், லீவுக்காக ஆக்சுவலாக நான் வந்தேன். அப்போ வந்து திடீர்னு கோவிட் வந்து திருப்பி வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை அன்னைக்கு ஆச்சு. அப்போ நம்ம வந்து ரொம்ப கஷ்டம் ஃபினான்ஷியலாக, நம்ம அங்கே வந்து கொஞ்சம் டவுன் ஆனோம். ஏன்னா 6 மாதமாக ஃப்ளைட் இல்லாததுனால திருப்பி நம்மளால் வெளிநாட்டுக்கு போக முடியல. ஆனால் அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்ந்து போகிறோம். ஈவன் வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட கொஞ்சம் நம்ம சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை அங்கே வருது. ஏன்னா சபைக்கு போக முடியாது, அப்படி ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கும் இல்லையா? என்ன மாதிரி நிறைய பேர் அந்த சூழ்நிலைக்குள்ளாக நீங்கள் வந்து கடந்து போயிருப்பீங்க, அப்படிதானா? அப்போ அப்படி இருக்கும்போது நமக்கு ஆன்லைனில் நிறைய ப்ரேயர்ஸ் அந்த நாட்களில் வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. விசேஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மோகன் சி லாசரஸ் அவங்க வந்து அந்த சாட்டர்டேஸ் சண்டேஸில் வந்து பண்ண அந்த ப்ரேயர் வந்து நிறைய கிறிஸ்தவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய பலனை கொடுத்துச்சு, அப்படிதானா? ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து நமக்கு கொடுத்துச்சு. ஸோ அது அந்த மாதிரி அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் வந்து நமக்கு எனக்குள்ள ஒரு ஏவுதல், ஓகே நம்மளும் இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி நமக்கு தெரிஞ்ச சத்தியத்தை ஏன் நம்ம ஷேர் பண்ணிக்க கூடாது, அப்படி ஒரு நோக்கத்தோடு ஆரம்பித்த சேனல் தான் அந்த சேனல். ஆண்டவருடைய கிருபையினால ஒரு நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு இருக்காங்க. அதனால நம்ம வந்து இப்போ இதுல என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நாட்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய கள்ள தீர்க்கதரிசிகள், நிறைய கள்ள போதகர்கள், வசனத்துல எல்லாமே இருக்கு. கடைசி நாட்கள்ல கள்ள தீர்க்கதரிசிகள் வந்துருவாங்க, கள்ள போதகர்கள் வந்துருவாங்க, இதெல்லாமே நம்ம பைபிள்ல இருக்கு. அதே போல நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்ப சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற அந்த காரியம் இந்த கள்ள போதகர்களால குறைஞ்சிக்கிட்டே வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ஒருத்தருடைய பிரசங்கத்தை நான் சும்மா யூடியூப்ல நான் பார்த்தேன். அவர் வந்து பேசும்போது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு, சரிங்களா? அவர் பேசும்போது கரெக்டாக தானே ஐயா பேசுறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த வசனத்தை நம்ம அசை போடும்போது தான் நமக்கு தெரியுது, ஒரு பெரிய பூசணிக்காவை சோத்துல போட்டு மறைக்கிறது மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறத நமக்கு வந்து புரியுது. நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்றேனே, இப்போ நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கிட்டு வரோம்னு வைங்க. ஒரு பொருள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம். அந்த பொருளுக்கு விலை வந்து 10,000 ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம், சரிங்களா? வர்ற வழியில நம்ம ஃப்ரெண்டு பார்க்குறாரு, என்ன வாங்கியிருக்க அப்படின்னு கேட்குறாரு. நம்ம அதை காட்டுறது தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. எவ்வளோ ரூபான்னு கேட்குறாரு. நம்ம 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவர் சொல்கிறாரு, டேய் இது 10,000 ரூபாய் இல்லைடா, இதுக்கு விலை 5,000 தான், உன்னை யாரோ ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போ ஒருத்தங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு வலி இருக்கு பார்த்தீங்களா? அது எவ்வளவு பெரிய வலி. 5000 ரூபாய் நம்மளை ஒருத்தன் ஏமாத்திட்டானே, எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இல்லையா, அதை ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டானே அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளவு வலி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ அதே விஷயம்தான் இது. இயேசு கிறிஸ்து தொடங்கி 12 சீஷர்கள் தொடங்கி பவுல் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ போதகர்கள் மூத்தவர்கள் நமக்கு போதிச்சு அருமையா நம்மளுடைய மேய்ப்பர்கள் அருமையா நம்மளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லணும் நம்ம, அப்படிதானா இல்லையா? அவங்களுக்கு எங்கெங்கெல்லாமோ போயிருக்கலாம் இல்லையா? ஆனா நமக்காக ஆண்டவருடைய அழைப்புக்கு அவங்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு உண்மையா அந்த வசனத்தை நமக்கு போதிச்ச அந்த போதகர்களுக்கு, நம்முடைய மேய்ப்பர்களுக்கு, நம்முடைய சுவிசேஷகர்களுக்கு, ஆண்டவர் கொடுத்த ஒவ்வொரு தேவ பிள்ளை தேவ மனிதர்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? அவங்களுக்கு நன்றி சொல்லணும், அவங்களை கொடுத்த ஆண்டவருக்கும் நம்ம என்ன செய்யணும், நன்றி சொல்லணும். ஆனா யோசிச்சு பாருங்க, இப்படி போதிக்கப்பட்ட நம்மளை திடீர்னு குறுக்க ஒருத்தர் வந்து, இல்ல இல்ல அவங்கெல்லாம் பழைய துருத்தி, நாங்க உங்களுக்கு புதிய துருத்தியாகும், நாங்க இதுதான் வந்து சத்தியம், அவங்க பேசுறத அவங்க இதுவரைக்கும் பேசுனது எல்லாமே சத்தியம் கிடையாது, உங்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க, என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சமீபத்துல யூடியூப்ல வந்து ஒரு செய்தி நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்போ அவர் பேசும்போது வந்து ரொம்ப அழகாத்தான் இருந்துச்சு, சரிங்களா? அவர் பேசுனதெல்லாம் நம்ம வந்து அசை போடும்போது தான் நமக்கு ஒரு விஷயம் வந்து நல்லா தெரிஞ்சுது. அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, அதாவது பாவத்தை குறித்து பேசுகிற சபைகளுக்கு நீங்க போவாதீங்க, அது உங்களை வீக்காக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ எனக்கு ஒரு நெருடலாவே அப்படியே இருக்கு. யோசிச்சு பாருங்க, பாவத்தை குறித்து பேசுகிற சபைகளுக்கு போகாதீங்க, அது உங்களை வீக்காக்கிரும். அதனால ஆசீர்வாதத்தையும் நீதியையும் குறித்து பேசுற, கிருபையும் குறித்து பேசுற அந்த சபைகளுக்கு வாங்க, எங்க சபைகளுக்கு வாங்க அப்படின்ட்டு அந்த நபர் சொல்றார். அன்பானவர்களே, உங்களுக்கு நான் ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புறேன். பாருங்க, இது கேட்கறதுக்கு அருமையா தான் இருக்கும். யாரோ ஒருத்தர் உங்களை குற்றப்படுத்துறதுக்கு நீங்க எப்படி உங்களை அலோவ் பண்ணலாம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. யாரோ ஒருத்தர் உங்களை பாவி அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க எப்படி அலோவ் பண்றீங்க, எப்படி நம்ம அலோவ் பண்ணலாம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இதை கேட்கறதுக்கு அவர் சொல்லும் போது அதை கேட்கறதுக்கு நமக்கு எப்படி இருக்கு? அழகாத்தான் இருக்கு, அப்படிதானா? ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீது ஒரு தப்பு பண்றாரு, தப்பு பண்ணிட்டாரு, அப்படிதானா? தப்பு பண்ண உடனே சாமுவேல் எச்சரிக்கிறார். அழகா இந்த பழத்துல ஊசி இறக்குறது மாதிரி அந்த பாவத்தை அருமையா தாவீதுக்கு சொல்றாரு. சொன்ன உடனே தாவீது அதை ஏற்றுக்கொண்டார். நீ யாரு என்கிட்ட வந்து கேட்கறதுக்கு, நீ யாரு என்ன பாவின்னு சொல்றதுக்கு அப்படின்லாம் என்ன சொல்லல, தாவீது வந்து சொல்லவே இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம், உங்களுக்காண்டி நான் வாசிக்கிறேன், நீங்க உங்க பைபிள் எடுங்க. 1 கொரிந்தியர் 1:18, சரிங்களா? 1 கொரிந்தியர் 1:18. நீங்க அந்த வசனத்தை, நீங்க பைபிள் வச்சிருந்தீங்கன்னா அந்த வசனத்தை எடுத்து நீங்க வாசிங்க ப்ளீஸ். இப்ப நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 1:18, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. எப்படி இருக்கு? தேவ பலனாயிருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம் அப்படின்னா என்ன? அதுதான் பாவத்தை குறித்த உபதேசம். தேவன் சிலுவையை எதுக்கு சுமந்தார்? யோசிச்சு பாருங்க. பிதாவானவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்தார் இல்லையா? ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்து இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார், இவ்வளவாய் நம்ம மேல அன்பு கூர்ந்தார். எதுக்கு கொடுத்தாரு? இந்த தகுதியுமே இல்லாத நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதற்காக. யோசிச்சு பாருங்க, நம்முடைய பாவங்கள் நமக்கு அதுக்கு தகுதியே இல்லை. அவர் வந்து சிலுவையில இங்க வந்து மரிப்பதற்கு நமக்கு தகுதியே இல்லை. ஆனா அவர் நமக்காக மரித்து இல்லையா, அந்த சிலுவை மரணம் அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க, அவ்வளோ ஈஸி கிடையாது. கொடூரமான மரணம். உங்களுக்கு தெரியும், நம்ம பெருசா விளக்க வேண்டியது இல்லை. இயேசுனுடைய மரணத்தை நீங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க வந்து அதை நிறைய வேத ஆராய்ச்சியாளர்கள் அதை வந்து சொல்லியிருக்காங்க. அவருடைய காயங்கள் வந்து எப்படியெல்லாம் அவரை பாதிச்சுது, அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வந்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் பண்ணியிருக்காங்க. கர்த்தர் சித்தமாக அது ஒரு நாள் நம்ம வந்து போடுவோம். ஏன்னா இன்னைக்கு கிருபை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சுங்க. கிருபை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ஆனா அந்த கிருபையை சம்பாதிப்பதற்கு இயேசு கிறிஸ்து கொடுத்த விலை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பெருசு. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார். அதனால பவுல் நம்ம, அதனாலதான் இப்ப பவுல்கிட்ட நம்ம கேட்டோம், பவுல் கரெக்டா சொல்லி தந்தார் நமக்கு. அப்படிதானா? 1 கொரிந்தியர் 1:18 மறந்துடவே செய்யாதீங்க. சிலுவையை பற்றிய உபதேசம் ரட்சிக்கப்படுகிற நமக்கு வந்து தேவ பலன் தான், அது நம்மளை வீக்கே ஆக்காது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, அதாவது பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இது நம்மளை பரிசுத்தமாக்கிக்கிட்டே இருக்கும். அன்பானவர்களே, நம்மளை இதை பரிசுத்தமாக்கிட்டே தான் இருக்குமே தவிர நம்மளை இது வீக்காக்காது. சரியா? அப்போ வந்து இந்த கிருபை அப்படிங்கிறத சம்பாதிக்கிறதுக்காக, இந்த பாவ மன்னிப்பு அப்படிங்கிற கிருபை அதை மனிதர்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காக ஆண்டவர் பட்ட கஷ்டம் எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அந்த பாடுகள் எவ்வளவு பெரிய பாடுகள் தெரியுமா? அன்பானவர்களே, ரொம்ப மிகப்பெரிய பாடுகள். அதை கர்த்தர் சித்தமான நான் சொன்னது போல அதை என்ன ஒரு நாள் அதை நம்ம ரொம்ப விரிவா நம்ம அதை பார்ப்போம். எப்படி அவருடைய காயங்களை பற்றி நம்ம படிக்கணும். சும்மா கிருபை கிருபை கிருபைன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறது ஒரு மாதிரி கோபமா வருது. நம் வசனத்தை வச்சு அவங்கள வந்து ஜெயிக்கணும். அவங்கள வந்து அவங்களுடைய பிரசங்கங்களை, அவங்களுடைய போதனைகளை நம்ம வந்து ஃபெயிலியர் ஆக்கணும். எப்படி ஃபெயிலியர் ஆக்க முடியும்? இந்த வசனத்தை வச்சுதான். அப்ப வசனம் இப்படி இல்லப்பா சொல்லுது, சிலுவை பாடுகள் ரட்சிக்கப்படுகிற நமக்கு தேவ பலனா இல்ல இருக்கு. டெய்லியை நம்ம ரினியூவல் பண்ணணும்ல. இந்த உலகத்துல, பாவமான உலகத்துல நம்ம வாழும்போது அழுக்குகள் நம்ம மேல படியும் போது நம்ம டெய்லியும் சட்டைகளை இல்லையா, டெய்லியும் 2 நேரம் வந்து குளிக்கிறோம். ஒரு அழுக்கு பட்டுச்சுன்னா உடனே வந்து வீட்டுல என்ன செய்றோம், சுத்தம் பண்றோம் இல்லையா? அப்ப அதே மாதிரி நம்ம சுத்தப்படுத்தணும்ல. நம்மளை நாம டெய்லி என்ன செய்யணும், சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கணும்ல. இயேசுவின் ரத்தம் ஆயத்தமா இருக்கு. நீங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க எப்படிப்பட்ட பாவம் நீங்க செஞ்சிருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன், இயேசுவின் ரத்தம் உங்கள் பாவங்களை மன்னிக்க ஆயத்தமா இருக்குது. ஆனா மற்ற பேர் சொல்றது நம்ம சொல்றது மாதிரி உங்களுடைய பாவங்களுக்காக அவரு சுமந்து முடிச்சிட்டாரு, அதனால நீங்க சும்மா சும்மா மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? நோ, உங்களை ஏமாத்துறாங்க, உங்களை ஏமாத்துறாங்க. ஆண்டவர் வந்து நீங்க ரோமர் இன்னும் ஒண்ணு வந்து ரோமர் வந்து ஃபுல்லா படிங்க. நீங்க ரோமர் புத்தகத்தை அழகா ஆண்டவர் எல்லாமே சொல்லி வச்சுட்டாரு, ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். கிருபையை நீங்க போக்கடிக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பார் ஆண்டவர். பாவம் பெருகும் பொழுது கிருபை பெருகுகிறதுனால பாவத்திலே நிலை நிற்க கூடுமோ அப்படின்னு பவுல் கேட்பார். நிற்கக்கூடாது. அதனாலதான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், சரியா? உங்களை பாவத்துக்குள்ளாக தள்ளி உங்களுடைய ஆத்துமாவை கெடுப்பதுதான் சத்துருவினுடைய திட்டம். உங்க ஆத்துமாவை கெடுக்கணும். நீங்க பாவ மன்னிப்பு என்கிற அந்த கிருபையை நீங்க பெற்றுக்கொள்ளலைன்னா நீங்க நிச்சயமா உங்க ஆத்துமா அழிஞ்சு போயிடும். அது பாவத்தினால் நிறைஞ்சி அதனுடைய முடிவோ மரணம். ரோமர்ல வாசிச்சு பாருங்க. பாவத்திற்கு அந்த பாவத்துல நம்ம அப்படியே தொடர்ந்துட்டே இருந்தோம்னா அதனுடைய முடிவு மரணம். அப்படிதான் வசனம் சொல்லுது. மரணம் என்பது என்ன? நித்திய மரணத்தை குறித்து நான் பேசுறேன். நரகம் தான் அன்பானவர்களே, நரகம் மிக கூடியது. அதனால திடீர்ந்தால உள்ள புகுந்த இந்த குள்ள நரிகளுக்கு, இந்த கள்ள போதகங்களுக்கு தயவுசெய்து இடத்தை கொடுக்காதீங்க. இங்க நம்மளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு புதிய ஏற்பாடு தான். இனி ஒரு புதிய ஏற்பாடு இவங்க வந்து எழுத முடியாது. இந்த புதிய ஏற்பாடை தான் யாரு 12 சீஷர்கள்ல இருந்து பவுல்ல இருந்து இப்போ வரைக்குள்ள போதகர்கள் நமக்கு அருமையா வழிநடத்தி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு செவி சாய்ஞ்சுக்கோங்க. பாவத்தை குறித்து பேசும்போது அதை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க ஒருவேளை அந்த பாவத்துல இருக்கீங்க அப்படின்னா ஆண்டவர்கிட்ட உடனே உங்களை சரண்டர் பண்ணுங்க. அதை அறிக்கை இடுங்க. பாவத்தை மறைக்கிறவனோ வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அதை மறந்துடக்கூடாது. அப்ப பாவத்தை நீங்க வந்து செஞ்சு செஞ்சு அதை மறைச்சு வச்சுக்கிட்டு இல்ல இல்ல நான் நீதிமான், நான் நீதிமான்னு சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்க ஆத்துமா கரப்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்க ஆத்துமா பாவத்திற்கு ஒரு வல்லமை இருக்கு. அவங்க எல்லாம் சொல்றாங்க, இல்ல இல்ல பாவம் நீங்க செஞ்சாலும் அதெல்லாம் கிருபை மூடிரும், கிருபை மூடிரும். பவுல் கேட்கிறாருல்ல, பவுல்கிட்ட கேளுங்க, அப்படியான்னு கேளுங்க பவுல்கிட்ட. பவுல் சொல்றாரு, கிருபை பெருகுகிறதுனாலே, பாவம் செய்யும் பொழுது கிருபை பெருகுகிறதுனாலே பாவத்திலே நிலை நிற்க கூடுமோ? கூடாதே. அப்படித்தானே பவுல் சொல்றாரு. முடியாது. பாவத்துக்கு வல்லமை இருக்குது. அப்படியெல்லாம் நீங்க பாவத்தை வந்து அவ்வளவு ஆண்டவருடைய துணை இல்லாம அப்படியெல்லாம் நீங்க விட்டுட்டு வர முடியாது. அது உங்களை அடிமையாக்கும். பாவம் உங்களை அடிமையாக்கிரும், வெளியில வர முடியாது. இந்த வேளையில இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ஒருவேளை நீங்க எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் சரிதான், இந்த வீடியோ ஒருவேளை நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த வேளையில இயேசுவின் ரத்தம் ஆயத்தமா தான் இருக்கு.
ஒரு கதை உங்களுக்கு சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாரு. அவர் வந்து அவருடைய அலுவலகத்துக்கும் அவருடைய வீட்டில இருந்து அவருடைய அலுவலகத்துக்கு போறதுக்கு ஒரு மார்க்கெட்டை தாண்டி தான் அவர் போக வேண்டியது இருக்கும். சரிங்களா? அப்போ டெய்லியும் அவர் அந்த மார்க்கெட் வழியாக தான் அவருடைய அலுவலகத்துக்கு அவர் வந்து போவார். அப்போ ஒரு நாள் வந்து அந்த பிச்சை எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தோற்றம் கொண்ட ஒருத்தர் வந்து கொஞ்சம் தங்க கட்டிகளை வச்சு அந்த மார்க்கெட்டில் ஒரு பிளாட்ஃபாரத்தில் அவர் வச்சு வித்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ அங்கேருந்து கூவிட்டே இருக்கிறாரு, இது ஒரிஜினல் தங்கம், நான் விலை குறைச்சி தாரேன், வெறும் 1000 ரூபா தான். இப்போ தங்க விலை எவ்வளோ இருக்கு பாருங்க, 56,000 57,000 என்னவோ போயிடுச்சு. அப்போ அவர் சொல்றாரு, நான் வெறும் 1000 ரூபாய்க்கு தாரேன், இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு அதை வந்து கூவிட்டு இருக்காரு. மக்கள் அதை பார்க்குறவங்க எல்லாருமே அவரை ஒரு வேடிக்கையாகவே பார்த்துக்கிட்டாங்க. இல்லை இல்லை, இவன் பொய் சொல்றான், யாராவது 1000 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா தங்கத்தை, இவன் பொய் சொல்றான், என்னத்தையோ வச்சு வித்துக்கிட்டு 1000 ரூபான்னு நம்மளை ஏமாத்த பார்க்குறான் அப்படின்னு நினச்சிட்டு யாருமே அதை வந்து கவனிக்கவே இல்லை பாருங்க. இந்த வியாபாரி அந்த நாளில் அதே போல அலுவலகத்துக்கு போறதுக்கு கார்ல போயிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த நபரை வந்து அவர் வந்து பார்க்குறாரு. சரிங்களா? அப்ப இந்த நபரை பார்க்கும்போது அப்போ உடனே காரை நிறுத்துறாரு. அவர் கூவிட்டு இருக்காரு. அவர் இவர் இந்த கார்ல இருக்கிற அந்த தொழிலதிபரை பார்த்த உடனே, அந்த வியாபாரியை பார்த்த உடனே, ஐயா தங்கம் இருக்கு, ஒரிஜினல் தங்கம் பார்த்துக்கிடுங்க, 1000 ரூபாய்க்கு தான் நான் தாரேன், நீங்க வாங்கிடுங்க, ஒரு கட்டி வந்து 1000 ரூபாய் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து இந்த வியாபாரி வந்து ஒருவேளை இது பொய்யா இருக்குமோ ஒரு சந்தேகத்துல, சரி நீ எனக்கு ஒரு கட்டி மட்டும் தா, மீதியை வந்து நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கட்டியை மட்டும் வாங்கிக்கிட்டு அவர் போறாரு. ஒரு நகை கடைக்கு போறாரு. அதை உரசி பார்க்க சொல்றாரு. இது உண்மையான தங்கமா அல்லது பொய்யான தங்கமானு உரசி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க அந்த நகை கடையில வந்து உரசி பார்க்குறாங்க. அது ஒரிஜினல் 916 கோல்டா இருக்கு. சரிங்களா? ஒரிஜினல் 916 கோல்டு, ஒரு பெரிய தங்க கட்டிய வெறும் 1000 ரூபாவுக்கு வாங்கிட்டு போயிருக்கிறார். அவரு உடனே என்ன பண்ணிட்டாரு, காரை எடுத்துட்டு அந்த வியாபாரியை பார்க்கறதுக்கு ஓடி வாராரு. மார்க்கெட்டு வாராரு. மார்க்கெட்ல அந்த வியாபாரியை காணலை. அப்போ பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்கிறாரு, இங்க ஒருத்தர் தங்கம்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தாரு, தங்க கட்டின்னு சொல்லிட்டு, அவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல அவரு கொஞ்ச நேரமா கூவி பார்த்தாரு, யாருமே வாங்காதவன்னு அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப எந்த பக்கமா போனாரு அப்படின்னு கேட்டோம்னா, இந்த வழி அப்படிதான் போனாரு அப்படின்னு சொல்றாங்க. இவரு ஓடி ஓடி பாக்குறாரு.
போறாரு, பின்னால போறாரு. அப்போ அந்த வழியா ஓடுறாரு. ஓடுனா அந்த ஆளை பார்க்கவே முடியல, அந்த தங்க வியாபாரியை பார்க்கவே முடியல. அப்புறம் ரொம்ப வீட்டுக்கு வந்து அவருக்கு ரொம்ப மன சோர்வாயிடுச்சு. ச்சே, இப்படி ஒரு ஆஃபரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இவ்வளோ பெரிய ஆஃபர் இது, நம்ம ஒரு பெரிய ஆளாக ஆயிருந்திருக்கலாமே, இவ்வளோ பெரிய தொழிலதிபராக நம்ம ஆயிருந்திருக்கலாமே, இதை வாங்கியிருந்தா பெரிய பணக்காரன் ஆயிருக்கலாமே அப்படி சொல்லி வேதனைப்படுறாரு. அன்பானவர்களே, இந்த கதையை போலதான் இந்த செய்தியை கேட்கிற நீங்க, இதுதான் உங்களுக்கு ஒருவேளை கடைசி வாய்ப்பா கூட இருக்கலாம். நாளைக்கு நான் இதை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. ஒருவேளை நான் சொன்னது போல இந்த வாய்ப்பு தான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பா கூட இருக்கலாம். இதை கேட்டு கொண்டு இருக்கிற இந்த நேரத்துல உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க. என்ன பாவமா இருந்தாலும் அவர்கிட்ட அறிக்கை செய்யுங்க. அவருடைய ரத்தம் இன்னைக்கும் ஆயத்தமா இருக்கு உங்களை மன்னிக்கிறதுக்கு, அது போதுமானது. உங்கள் பாவங்கள் யாவற்றையும் அவர் மன்னிப்பார். அன்பானவர்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், உங்களுடைய பிரச்சனைகளை அவர் மாற்றுவார். கடன் பிரச்சனையா அவர் மாற்றுவார். நோயா, தீராத நோய்களா அவர் மாற்றுவார். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, அற்புதம் நடப்பதற்கு முதல்ல செய்ய வேண்டியது, உங்களை நீங்க அவருக்கு உண்மையாய் அர்ப்பணியுங்க. அற்புதம் தான் தானா நடக்கும். அதெல்லாம் அவருக்கு ரொம்ப லேசான காரியம், அது ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அன்பானவர்களே, இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து இது போல் நிறைய வார்த்தைகள், தெய்வ வார்த்தை மூலம் நான் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் நீங்கள் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஆண்டவர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.